Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பொருளாதார நிபுணர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் anand srinivasan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தங்கம் விலை கண்டிப்பாக பத்தாயிரத்தை தாண்டிரும் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, பல ஆண்டுகளாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிலையில் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தங்கம் விலை வந்து தொடர்ச்சியாக குறைந்து கொண்டே வருகிறது. முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் வரையும் குறையுங்கிற மாதிரியான தகவல்லாம் அமெரிக்க பொருளாதார நிபுணர்கள்லாம் தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. எதனால் இந்த திடீர்னு ஒரு சின்ன கீழே இறங்குது தங்கம் விலை?
கீழே இறங்குறது என்ன, எல்லாமே இறங்கியிருக்கு. வெள்ளி விலை எவ்வளோ இறங்கியிருக்குது? தங்கம் விலை முந்நூறுரூவா இறங்கியிருக்கு. மேபி இன்னொரு முந்நூறுரூவா இறங்கலாம். பட் அந்த மூவாயிரம் டாலருக்கு மேலே, அந்த ஒரு அவுன்ஸுக்கு மூவாயிரம் டாலருக்கு மேலே ஸ்டெடியாக தான் நிற்குது. நம்ம அமெரிக்காவில் ஜான் ஸ்டூவர்ட் மில்லுங்கிறவர் என்ன சொன்னார்னா, சில காரணத்தினால அது பின்னாடி ஆயிரத்தி எட்நூறு டாலர் வரைக்கும் இறங்கலாம்னு. இது முன்னாடி இறங்கி இருக்குன்னா ரெண்டு வாட்டி இறங்கியிருக்கு.
ம்.
ஒரு வாட்டி எட்நூறுரூவாலேருந்து எட்நூறு டாலர்லேருந்து இரநூறு டாலர் வந்தது.
ம்.
ஆயிரத்தி எட்நூறு டாலர்லேருந்து ஆயிரத்தி இரநூறு டாலர் ஒரு வாட்டி இறங்கிது. இது எல்லாமே எப்படின்னா அமெரிக்காவில் சுச்சுவேஷன் மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் சால்வ் ஆகி அமெரிக்கா வந்து வட்டி விகிதத்தை ஏற்றினான்னா இது குறையும்.
ம்.
இப்போ வட்டி வட்டி விகிதத்தை ஏற்றுற நிலைமையில அமெரிக்கா இல்லை. அதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் விலைவாசி ஏறும்.
ம்.
விலைவாசி ஏறினா தங்கம் ஏறும். அப்படி அங்கே அமெரிக்காவில் வட்டி விகிதம் ஏற்றினாங்கன்னா ரூபாய் இறங்கும். ஸோ ரூபாய் இறங்கினா தங்கம் வேல்யூ ஏறும். அதனால் இப்போதைக்கு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சொல்யூஷன் சரியான சரியானோன்னா மூணு பெரிய லீடர் இருக்காங்க. ஒன்று வந்து ட்ரம்ப்பு, இன்னொன்று வந்து பூட்டின், இன்னொன்று ஜி ஜின்பிங்.
ம்.
இந்த மூணு பேரும் இப்போதைக்கு மாற போகிறதில்ல. மாறினா முதல்ல ட்ரம்ப்பு தான் மாறணும். மூணு வருஷம் மூன்றரை வருஷம் கழிச்சு. ஜி ஜின்பிங்குக்கு எலெக்ஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சாவர வரைக்கும் அவர் தான் லீடரு. பூட்டினும் சாவர வரைக்கும் அவர் தான் லீடரு. அவங்க வந்து அமெரிக்காவோட ஒரு மோதலில் தான் இருக்காங்க.
ம்.
இவர் என்ன சொன்னார் ட்ரம்ப்பு, நான் வந்து ரெண்டே நாளில் இந்த யுக்ரைன் போரை முடிச்சிருவேன்னாரு.
ம்.
பல மாதம் ஆச்சு, யுக்ரைன் போரை முடிக்கிற மாதிரி தெரியல. பூட்டின் சரியில்லைன்னு இப்போ சொல்கிறாரு ட்ரம்ப்பு.
யார் ட்ரம்ப்பு? ஓ, அவர் ஃப்ரெண்டாச்சே, புதின் ட்ரம்ப் ஃப்ரெண்டாச்சு.
இப்போ ஃப்ரெண்டு இப்போ ஃப்ரெண்டு இல்லைன்ட்டார்.
ம்.
அதாவது ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு சொல்லுவார். ஜி ஜின்பிங் என்ன சொல்லிட்டார், நாங்கள் போருக்கும் தயார், எல்லாத்துக்கும் தயார், நாங்கள் வந்து யுவானோட வேல்யூவை குறைச்சி ட்ரம்ப்பை இது டாலரை கவுண்டர் பண்ணுவோங்கிறாரு. அதனால் ஜியோ பொலிட்டிக்கலாக ஸ்டெபிலிட்டி வரும்னு எனக்கு தோணலை. அந்த ஸ்டெபிலிட்டி வந்துடணுன்னா இந்த மூணு லீடரில் ரெண்டு பேராவது மாறணும். இப்போதைக்கு அந்த மாற்றத்துக்கு எந்த அறிகுறியும் இல்லை.
அதே மாதிரி அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றத்துக்கும் எந்த அறிகுறியும் இல்லை. நேற்று ரெண்டு மூணு நாளாக விழுந்தப்புறம் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கோல்டு மட்டும் ஏற ஆரம்பிச்சிருக்குது.
ம்.
ரொம்ப கம்மியாக ஏறி இருக்குது. கோல்டு மட்டும் ஏறி இருக்குது. வருங்காலத்தில் இப்போ கோல்டு எட்டாயிரத்துக்கு கீழே போச்சுன்னா உங்களுக்கு வாங்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. இப்போவே ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு plus G S T plus making charge தான் இருக்குது. ஸோ அதனால் அப்படியே இறங்கினாலும் நம்மளுக்கு வாங்கிறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக தானே பார்க்கணும் தவிர பயப்படுறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது.
ம். இல்ல அப்படி இல்ல. தங்கம் விலை ஏறுச்சுன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரி, தங்கம் விலை இறங்குச்சுன்னா இப்போ வாங்குறது ஒரு பக்கம் பலங்கிறப்ப விற்கிறது அப்படிங்கிற விஷயம் வரும்போது தங்கம் வச்சிருக்கவங்களுக்கு விற்கிறது வந்து
விற்க விற்க தங்கத்தை நம்ம ஊரில் யாரும் விற்க போகிறதில்ல.
ம்.
நான் நான் என்ன ஃபாலோ பண்ணுறவங்க தங்கத்தை விற்க போகிறது கிடையாது. தங்கத்தை பிளட்ஜ் தான் பண்ண போகிறான். ஸோ அதனால் தங்கம் நல்ல முதலீட்டு. ஒரு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா விழுந்ததுக்குன்னா பயந்தோன்னா நம்ம இதுக்குள்ளே வரவே கூடாது.
ம். ஓகே. அப்போ தங்கம் வந்து இப்பயும் நீங்கள் உடனே வாங்கிக்கோங்கன்னு தான் சொல்கிறீங்க.
உங்களுக்கு தேவை இப்போ இமீடியட்டாக இருந்தால் உங்கள் வீட்டில் அடுத்த மூணு நாலு மாதத்தில் கல்யாணம்னா இப்போயே வாங்குங்க. இல்லாட்டா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டே போங்க.
ம், ம், ம்.
ம்
அப்போ இந்த தங்கம் விலை குறைதல் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு கண்டினியூ ஆகும்.
அதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது சார்.
ஆ.
இப்போதைக்கு ரெண்டு மூணு நாளில் இறங்கிடும்.
ம்.
பட் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஜெரோம் பவுல்னு ஒரு அமெரிக்காவில் ஃபெடரல் ரிசர்வ் சீஃப் இருக்கார். அவர் வட்டி விகிதத்தை ஏற்றுவேங்கிறார்.
ம், ம்.
இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா ஏற்றுவேங்கிறாரு. ஜூன் மாதத்தில் அவர் ஏற்றுவார். ஏற்றினார்னா அப்போ என்ன ஆகுதுன்னு அப்போ தான் சொல்ல முடியும்.
ம், ம்.
ஆனால் பெரிய இம்பேக்டு இருக்காதுங்கிறது என்னோட கருத்து.
ம். பெரிய பாதிப்பு இருக்காதுங்கிறீங்க.
ம். ரூபா கணக்கில் பெருசாக இருக்காது.
ஆ, ஆ.
ஏன்னா ரூபா அதோட ஃபாஸ்ட்டாக கீழே விழும்.
ம், ம். ஒரு ரூபாய் கீழே வந்தால் தங்கத்தின் விலை திருப்பி ஏற ஆரம்பிச்சிரும்.
அது திருப்பி ஏறும் இல்லையா? ஏன்னா நம்ம தங்கத்தை உள்நாட்டில் நம்ம தயாரிக்கிறது இல்லை, த தங்கம் வெளிநாட்டிலேருந்து தான் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம்.
ம். ம், ம்.
ஆஸ்திரேலியா, ரஷ்யா, சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து தான் மெயினாக வருது. அதனால அதுக்கு டாலரில் தான் பேமெண்ட் பண்ணணும். அதனால தானே நம்ம ஊரில் சாவரின் கோல்டு பாண்டே போட்டாங்க. ஸோ அதனால் இந்த தங்கத்தின் விலை பெருசாக ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது, இம்பேக்ட் இருக்காது.
ம், ம், ம்.
ம்.
இப்போ இந்த தங்கத்தின் விலை இப்போதைக்கு குறைஞ்சிருக்கிறத பெருசாக கன்சிடர் பண்ண வேணாம் அப்படின்னு நீங்கள் சொல்ற.
நீங்கள் ஆல்ரெடி தங்கம் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ம், ம்.
உங்கள்கிட்ட பணம் இருந்ததுன்னா தங்கம் இன்னும் வாங்கிக்கோங்க.
ம்.
கோல்டு பீஸ் மூலமாக வாங்கினீங்கன்னா மில்லிகிராம் கணக்கில் வாங்குவீங்க. இன்னும் காரணம் வலியே தெரியாமல் வாங்கிக்கலாம்.
ம், ம்.
ம்.
ஓகே. அந்த அடகு வைக்கிறது அந்த திட்டத்தின் மூலமாக தான் ஒரு சின்ன பிரச்சனை வந்தது.
அது கூட பிரச்சனை வராது. என்ன நூறுரூவா இரநூறுவா அடகு வேல்யூ குறையும், அவ்வளோதான்.
ம். இல்லை, அதை கடந்த முறை பேசும்போது அந்த அடகு வச்சா திருப்பி எடுக்கிறது.
அதை ஒரு வருஷத்துக்குள்ளே எடுத்தால் உங்களுக்கு என்ன?
ம், ம்.
வச்சுருக்கீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு எடுக்கணும்.
ம், ம்.
அந்த ஒரு நாளைக்கு ஃபைனான்ஸு நீங்கள் ரெடி பண்ணணும்.
ம்.
அது பணக்காரங்களுக்கு தங்கத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு மோடியோட ஸ்கீம்.
ம், ம்.
இதே பணக்காரங்களாக இருந்தாங்கன்னா எவ்வளோ வா- பல ஆயிரம் கோடி வாங்கினா அவர் தள்ளுபடி செய்வார். நீங்கள் தங்கத்தை வச்சீங்கன்னா ஒரு வருஷம் கழித்து கரெக்டாக கட்ட முடியலன்னா அன்றைக்கே விற்றுட்டு போயிடுவார்.
ம், ம், ம். இப்ப இந்த ட்ரம்பினுடைய வரி விதிப்பிற்கும் இந்த தங்க விலை குறைந்ததுக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா?
டெஃபினட்டாக இருக்குது.
ம்,
ஏன்னா எல்லா கமாடிட்டி ப்ரைஸஸ் மேலேயும் டேக்ஸ் போட்டிருக்காரு. தங்கத்துலேயும் மேலேயும் டேக்ஸ் போடலை. மற்றபடி தங்கம், சில்வர், பிளாட்டினம் தவிர மற்ற எல்லாத்துலேயும் டேக்ஸ் போட்டிருக்கா போட்டிருக்காரு. இன்னும் பிளாட்டினம் இது ஃபார்மாலேயும் செமிகண்டக்டர் மேலே தான் போடலை, அதையும் போடுவேன்னு சொல்லியிருக்காரு.
ம், ம்.
ஸோ அதனால என்னென்னா எல்லாமே கீழே இறங்கிச்சு. ஸ்டாக் மார்க்கெட் நியர்லி பதினஞ்சு பர்சன்ட் இறங்கிடுச்சு. ஸோ அவங்க எதுலலாம் நஷ்டம் படுறாங்களோ, எங்கே லாபம் லாபம் எது எது எந்த செக்டரில் அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கோ அதை விற்று எங்கே நஷ்டமோ அதை மூட பார்க்குறாங்க.
ம், ம்.
தங்கத்தில் போன நாலு வருஷமாக நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஏறி இருக்குது. அதனால லாபம் இருக்கிறதுனால நிறைய பேர் ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில் கோல்டை விற்று அதர் மார்க்கெட்டில் இருக்கிற லாஸஸை கவர் பண்ணியிருக்காங்க.
ம்.
மார்ஜின் மீட் பண்ணுறதுக்காக விற்றுருக்காங்களே தவிர இதில் பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இதில் பெரிய பையர் வந்து சைனா தான்.
ம்.
So China, Turkey, India, Poland, Russia இவங்க எல்லா சென்ட்ரல் பேங்க்கும் கோல்டு விலை இறங்கிட்டுனா வாங்குவான்.
ம்.
அதனால் பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம். ஒரு தனிநபர் தங்கம் வாங்குறதுக்கும் ஒரு அரசு தங்கம் வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்? எது வந்து தேசத்துக்கு பாதுகாப்பு நினைக்கிறீங்க நீங்க?
தேசத்துக்கு தங்கத்தினால பாதுகாப்புலாம் கிடையாது.
ம்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துக்கு நஷ்டம்.
ம்.
ஏன்னா பணம் புழக்கத்துலேருந்து போயிடும்.
ஆமா. ஆ.
நீங்கள் பேங்கை எஃப்டியில் போட்டிருந்தீங்கன்னா பணம் புழக்கத்தில் இருக்கும். அந்த பணத்தை வேற எங்கேயோ கடன் கொடுத்து கொடுக்க ரொட்டேஷனில் இருக்கும்.
ஆமா, நம்ம பணத்தை வேற யாருக்கா கொடுத்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலமையில உங்களுக்கு வர வட்டி விகிதம் ரொம்ப கம்மி. எஃப்டியில் உங்களுக்கு வருது அஞ்சு பர்சன்ட், ஆறு பர்சன்ட்டு. சில இப்போ ப்ரைவேட் பேங்க் மட்டும் ஏழு பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க. அதில் பத்து பர்சன்ட் டேக்ஸ்க்கு போயிடுது. அதனால விலைவாசி கூட வரமாட்டேங்குது. இன்றைக்கி நூறுரூவாய்க்கு வாங்கினீங்கன்னா போன வருஷம் நூறுரூவாய்க்கு என்ன பொருள் வாங்கினேன்னு நீங்கள் எழுதி வச்சு பார்த்துருந்தீங்கன்னா அது இன்றைக்கி நூற்றி பத்து ரூபாய்க்கு மேலே இருக்கும். எஃப்டியில் போட்டிங்கன்னா நூற்றி ஏழு ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்க முடியல. அதனால் மக்கள் எஃப்டியில் பணத்தை போடாமல் ஸ்டாக் மார்க்கெட்டு, தங்கம்னு போடுறாங்க. போன வருஷம் தங்கம் போட்டிருந்தீங்கன்னா இந்த வருஷம் இருபத்து இருபது பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன் வருது.
ம்.
ஸோ பணத்தோட வேல்யூவை இந்த அரசாங்கத்தால் ப்ரொடெக்ட் பண்ண முடியாததுனால தான் மக்கள் தங்கத்தில் போடுறாங்க.
ம்.
அரசாங்கம் ப்ரொடெக்ட் வேல்யூவை ப்ரொடெக்ட் பண்ணாங்கன்னா நம்ம ஏன் தங்கத்தில் போட போகிறோம்? ஸோ தங்கத்தில் போயிடுச்சுன்னா பணம் புழக்கத்தில் வராது, நின்றுடும்.
ம், ம். அது அப்படியே நின்றும்.
பணம் வெளிநாட்டு அந்த தங்கத்துக்கு வந்து நீங்கள் டாலர் கொடுத்து தானே தங்கத்தை வாங்கணும். ஸோ அரசாங்கமும் டாலர் வாங்கி உங்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
இந்த ரெண்டு காரணத்தினால அரசாங்கத்துக்கு நல்லது இல்லை. ஆனால் மக்களுக்கு நாளைக்கு செக்யூரிட்டின்னு வைங்க. நாளைக்கு ஆத்திர அவசரம்னா உங்களுக்கு தங்கம் தான் ஹெல்ப் பண்ணுமே தவிர இவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. யார்?
அரசாங்கம் வந்து ஹெல்ப் பண்ணுமா? இப்போ பாவம் start up India, stand up இந்தியான்னு எவ்வளவோ பேசினாங்க. மக்களெல்லாம் பாராட்டினார் அவர். நான் தான் நான் தான் சொன்னார்.
ம்.
நேற்று அவர் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாரு? நீ என்னையா ஸ்டார்ட் அப் பண்ணிருக்கிற, சும்மா டெலிவரி பண்ணின்னு இருக்கிற, வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற, ஏழை மக்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற, இதா ஸ்டார்ட் அப்பு, சைனாக்காரன் பண்ணியிருக்காங்கிறாரு. ஆக்சுவலாக சைனாவில் கொடுத்தது பல விஷயங்கள். அதனால் பல நாள் திருடன் ஒரு நாள் ஆம்பிடுவான் மாதிரி இங்கே வச்சு அங்கே வச்சு கடைசியில் அவரை பக்தராக இருந்தவங்களே தலையை தட்டிட்டார். அதே மாதிரி இது மாதிரி நடக்கும்போது மக்களுக்கு பணத்தோட வேல்யூவை சேஃப்டியாக வச்சுக்கணுங்கிறத தங்கம் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறாங்க. ஏன்னா நாளைக்கு போய் எதாவது அவசரம்னா கவர்மெண்ட் ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல.
ம்.
கேட்டால் ஜும்லான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால நம்மளுக்கு பணங்கிறது தேவைப்படுது. எஸ்பெஷலி இப்போ தமிழ்நாட்டிலலாம் மருத்துவம்னா ஓரளவு கவர்மெண்ட்டில் நல்லா இருந்தாலும் நார்த் இந்தியாவிலலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து பிச்சைக்காரன் ஆகிறதுக்கு ஒரு உங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் பில்லு நீங்கள் கட்டினீங்கன்னா மிடில் கிளாஸாக இருக்கிறவன் பிச்சைக்காரன் ஆகிடுவான். இங்கேயாவது கவர்மெண்ட் இருக்குது, நீங்கள் இப்போ ஓமந்தார் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்து ஏதாவது பண்ணிக்கலாம். நீங்கள் இதே பீகார் யூபியில் இருந்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலே இருக்காது. அதனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போட்டு எல்லாமே காணாமல் போயிடும்.
ம். ம்.
ம்
ம். இல்ல, இப்ப இந்த பங்குச்சந்தை வீழ்ச்சியும் தொடர்ச்சியா சொல்றாங்க. ஷேர் மார்க்கெட்ல மிகப்பெரிய ஒரு சரிவு வந்திருக்குன்னு. அது அமெரிக்காலையும் சொல்றாங்க, இந்திய அளவுலையும் சொல்றாங்க. தங்க விலையும் முப்பத்தெட்டு பர்சன்ட் குறையுங்கிறாங்க. இது எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதா?
முப்பத்தெட்டு பர்சன்ட் எல்லாமே தொடர்புடையது தான்.
ம்.
முப்பத்தெட்டு பர்சன்ட்டுங்கிறது ஃபியர் மாங்கரிங்.
ம்.
ஸ்டாக் மார்க்கெட்டும் அமெரிக்கா மா பங்குச்சந்தை இறங்கி, உலகத்தில் எல்லா பங்குச்சந்தை இறங்கி, குளோபலி ரொம்ப டென்ஷன் இருக்கும்போது டா கோல்டோட வேல்யூ ஏறும்.
ம். ம்.
ம்
இப்போ இப்போ பங்குச்சந்தை வீழ்ச்சிங்கிறது ஒரு ஒரு நாட்டுக்கு பாதிப்பு தானே? இல்ல அது குறிப்பிட்ட ம்.
பெரிய பாதிப்பு,
இல்ல அது பொதுமக்களை பாதிக்குமா?
பொதுமக்களையும் பாதிக்கும்.
அது பங்குச்சந்தையில் ஈடுபடுற அந்த முதலாளிகள், அந்த நிறுவனங்களை மட்டும்தானே பாதிக்கும்? இல்ல அதுல ஷேர் போட்டவங்களை மட்டும் தானே பாதிக்கும்?
இல்லையே, அப்படி கிடையாது.
நாட்டோட ஜிடிபி அது பாதிக்க போதா என்ன?
டெஃபினட்டாக பாதிக்கும், டெஃபினட்டாக பாதிக்கும்.
ஜிடிபியை பாதிக்குமா?
இப்போ இந்த பங்குச்சந்தை இது மாதிரி வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காலேருந்து இந்த பங்குச்சந்தையில் பணம் சம்பாதிச்சு வந்தால் உங்களுக்கு பணம் அமைச்சு ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு பணம் கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ ஸ்டார்ட் அப் பண கம்பெனிக்கு பணத்தை நிறுத்திடுவாங்க. ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு பணத்தை நிறுத்திட்டாங்கன்னா எதர் உங்கள் தலையில் கட்டி இப்போ ஜொமாட்டோ பண்ண மாதிரி ஓலா ஓலா பண்ண மாதிரி உங்கள் தலையில் கட்டிடுவாங்க. இல்லாட்டா பைஜூஸ் மாதிரி கம்பெனி மூடிடும். ஓயோ கம்பெனி மூடிடுச்சு. அது மாதிரி பல ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இந்தியாவில் மூடி இருக்குது. அதனால் பல ஆயிரம் பேருக்கு வேலை போயிருக்கு. ஓ ஓலாலேயே பல ஆயிரம் பேருக்கு வேலை போயிடுச்சு.
ம்.
ஜொமாட்டோவில் போன வாரம் வந்து அறநூற்றி ஐம்பது பேருக்கு வேலை போயிடுச்சு. ஜொமாட்டோவோட சிஇஓ சீஃப் ஆப்ரேட்டிங் ஆஃபீஸர் இன்றைக்கி வேலையை விட்டு போயிட்டார். ஸோ இதெல்லாம் வந்து பங்குச்சந்தையில் பணம் இல்லாததோட ஆப்பர்ச்சுனிட்டி தான் இதோட வெளிப்பாடு. இப்போ வந்து ப்ரெஸ்டீஜ்னு ஒரு பெரிய பில்டர் இருக்கார் பெங்களூரில். அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இஷ்யூ போட்டு ஹோட்டலை டெவலப் பண்ணணும்னு நினச்சாரு. பங்குச்சந்தை வீழ்ச்சியில் யாருமே பணம் போட மாட்டாங்க.
ம்.
இந்த கட்டம்லாம் உண்டு. அதனால் பங்குச்சந்தை வீழ்ச்சிங்கிறது மார்க்கெட்டை டெஃபினட்டாக அஃபெக்ட் பண்ணும்.
ம். அது மார்க்கெட்டு மக்களை பாதிக்கும். ப- அத பல பல நிறுவனங்கள் வந்து ஆ.
மக்களையும் ஜிடி வேலை வாய்ப்பும் வேலை வாய்ப்பை பாதிக்கும், ஜிடிபியை பாதிக்கும், பல நிறுவனங்களை பாதிக்கும்.
ம்.
இன்ஃபேக்ட் இந்த வாட்டி வந்து அடுத்த ஆறு மாதத்தில் ஐடி செக்டர்லேயே டிமாண்டு குறைஞ்சு நிறைய பேருக்கு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை போகும். ஒன்று ஏஐனால போகும், ரெண்டாவது இதனால் டிமாண்டு கம்மியாகும். இதனால் என்ன ஆகும், நான் சொன்ன மாதிரியே இந்த ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, கார் ஓட்டுறவங்க, அதை நம்பி டிஃபன் சப்ளை பண்ணுறவங்க எல்லாருமே அடிபடும். ஸோ ஐடியோட இக்கோ சிஸ்டமே அடிபடும். ஐடியில் வேலை வாய்ப்பு இல்லைன்னா கார் இன்ஜினியரிங் காலேஜில் ஆள் சேர்றது கம்மியாகும். ஸோ இன்ஜினியரிங் காலேஜ் இக்கோ சிஸ்டமும் அடிபடும்.
ம்.
ஸோ இதெல்லாம் லிங்க்டு.
ம்.
பங்குச்சந்தை அடிபட்டால் எல்லாமே அடிபடும்.
ஓகே. நீங்க சொல்றபடி பார்த்தீங்கன்னா, அது தொடர்ச்சியா போச்சுன்னா லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பாதிக்கப்படும். நல்ல வேலைவாய்ப்புல இருந்தவன் பல பேருக்கு வெளியே போயிரும்.
இப்போவே இப்போ பல பேருக்கு வேலை வாய்ப்பு போகும். எனக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், ரொம்ப க்ளோஸ் நண்பர் எனக்கு, அவர் ஒரு சின்ன IT company வச்சுருக்கிறாரு. அந்த ஐடி கம்பெனியில் மூணு பேரை வேலைக்கு சேர்க்குறதா இருந்தார்.
ம்.
அப்புறம் இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, டெக்னிக்கல் என்ன சொல்கிறான், புது ஏஐ டூல் வந்துருச்சு, அந்த மூணு பேரை வேலைக்கு எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த பேரை நிறுத்திட்டாங்க.
ம்.
அதனால் வேலைக்கு ஆள் எடுக்கிறதே நின்று போயிடுச்சு ஆல்ரெடி.
ம்.
இப்போது இன்ஃபோசிஸில் ஒரு ஐம்பது நூறு பேரை வேலைக்கு அமிச்ச மாதிரி, ஜொமேட்டோவில் அறுநூற்றம்பது பேரை வேலைக்கு அமிச்ச மாதிரி இன்னும் பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு போகும், இந்தியாவில் போகும்.
இந்தியாவுல. ம். ம். ரொம்ப தங்கம் விலை சரிவா இருக்கட்டும், பங்குச்சந்தை வீழ்ச்சியா இருக்கட்டும், ட்ரம்ப் போட்ட வி- வரி விதிப்பா இருக்கட்டும், அது ஒண்ணுக்கு ஒண்ணு இந்த குளோபலைசேஷன் வேர்ல எந்த அளவுக்கு தொடர்புடையதா இருக்கு?
பெரிய தொடர்பு இருக்கும். இதனால் பல இண்டஸ்ட்ரியை இதுக்கு முன்னாடியே உங்கள் மீடியா இண்டஸ்ட்ரியே பெருசாக அடிபட்டுது. இப்போ அடுத்தது ஐடி அடிபடும். இந்த ஐடியை நம்பி இருக்கிறவங்களது அடிபடும், ப்ரைவேட் காலேஜுகள் அடிபடும்.
அப்ப இந்த தங்கம் விலை சரிவு இது தொடருமா? இதற்கு பின்னணி என்ன? இந்த நேரத்தில் நாம் என்ன தங்கம் வாங்கி வைத்துக்கொள்ள வேண்டுமா? என்ன, எப்படி இதை பார்க்கணுங்கிறத ரொம்ப விரிவாக உங்களுடைய அரசியல் மற்றும் சமூக பொருளாதார பார்வையோடு இணைச்சு நம்ம மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.